வணக்கங்க. உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லி வெற்றி பெறுவது யாருன்னு சொல்லுவதுதான் என்னோட இது. Two thousand twenty four World Cup cricket twenty twenty மேட்சில் league match மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு மேட்ச்சு நடக்குது. இதில் மொத்தம் டீம் இருபது டீமு. இந்த லீக் மேட்ச்சில் இருந்து A team, B team, C team, D team இருக்குது. இதில் ஏ டீமில் இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான், கனடா, அயர்லாந்தும், பி டீமில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நமீபியா, ஸ்காட்லாந்து, ஒமான் நாடும், குரூப் சியில் நியூசிலாந்தும் வெஸ்ட் இண்டீஸ், உகண்டா, பப்புவா, ஆப்கானிஸ்தானும், குரூப் டியில் சவுத் ஆப்பிரிக்கா, இலங்கை, பங்களாதேஷ், நெதர்லாந்து, நேபாள் நாடும் இருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தஞ்சு மேட்ச்லையும் எல்லா ஒவ்வொரு குரூப்லேயும் முதல் ரெண்டு இடம், ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டு இடம் வரவங்களுக்கு சூப்பர் சுற்று எட்டுக்கு தகுதி பெறுவாங்க. அந்த சூப்பர் சுற்று இந்த லீக் மேட்சில் வெற்றி பெறவங்க ஃபஸ்ட்டு செகண்டு சூப்பர் சுற்று எயிட்டுக்கு தகுதி பெறுவாங்க. அந்த தகுதி பெறும் சூப்பர் சுற்றுக்கு தகுதி பெறும் குரூப் யார் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன். குரூப் ஏல இந்தியாவும் பாகிஸ்தானும் தகுதி பெறும். குரூப் பியில் இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் தகுதி பெறும். குரூப் சியில் நியூசிலாந்தும் ஆப்கானிஸ்தானும் தகுதி பெறும். குரூப் டியில் சவுத் ஆப்பிரிக்காவும் ஸ்ரீலங்காவும் தகுதி பெறும். இந்த நாலு அணியும் சூப்பர் சுற்றுக்கு எட்டுக்கு தகுதி பெறும். இந்த சூப்பர் சுற்றுல வெற்றி பெற்று அரையிறுதிக்கு நாலு அணி வருவாங்க. அந்த அரையிறுதி போட்டி யார் வருவாங்கிறது அந்த அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன். இப்பயே அந்த அரையிறுதி இறுதிப் போட்டி எல்லாமே சொல்லலாம். ஆனால் அது அந்த அளவுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்காது, திருப்தியாக சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி உள்ள நுழைய முடியாது, நுழையாது. இது ஆஸ்திரேலியா ஜாதகம் வச்சு நான் சொல்கிறேன். ஆஸ்திரேலியா அரையிறுதி போட்டிக்கு உள்ளே நுழையாது. அரையிறுதிக்கு நாலு டீம் வரும். அந்த நாலு டீமில் ஆஸ்திரேலியா இல்லை. மற்றும் இறுதி அரையிறுதி இறுதிப் போட்டி யார் வெற்றி பெறுவாங்கங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லதுக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம். Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji.